ஒன்றிய அரசு சொன்னது நாம் அதை ஃபாலோ பண்ணோம். அதனுடைய விளைவாக மக்கள் தொகை குறைந்து எல்லா குடும்பமும் இப்ப நல்லா இருக்கிறோம். தமிழ்நாட்டிலேயே நாம் நல்லா இருக்கிறோம்னா இந்த குடும்ப கட்டுப்பாடு திட்டமும் ஒரு காரணம், மக்கள் தொகையும் குறைந்திருக்கிறது. ஆனா வட இந்தியாவில் அவன் இன்னைக்கு என்ன பண்ணுவான்னா அரை டஜன் முக்கால் டஜன் அப்படிதான் இருக்கு. ஹிந்தி பேசுறவங்க பூரா அப்படிதான் நிறைய குழந்தைகளை பெற்றுக் கொண்டிருக்கிறார். இந்த கல்வி வளர வேண்டும், அதுக்கு இருமொழி கொள்கை மட்டும் போதும். எங்களுக்கு எல்லா மொழியும் படிக்கிறது ஆசை இருக்கலாம், ஆனால் கட்டாயமாக திணிக்கக்கூடாது. இந்தி கூட படிக்கிறோம், படிக்கட்டும், தப்பு இல்லை. ஆனால் இந்தி கட்டாயமாக திணிக்கப்படுவதுதான் நாம் எதிர்க்கிறோம். இந்தியை படிச்சாதான், அதுல பாஸ் பண்ணாதான் உங்களுக்கு மேல படிக்கலாம், நீங்க வேலைக்கு போகலாம் என்று சொல்லுவதை எதிர்க்கிறோம். அதுதான் இந்த கூட்டத்தினுடைய முதல் முக்கிய நோக்கம். ரெண்டாவது நோக்கம் என்னன்னா தொகுதியினுடைய மறுசீரமைப்பு. என்ன மறுசீரமைப்பு? மக்கள் தொகை அடிப்படையில் நாம் என்ன பண்ணோம்? தமிழ்நாட்டில் இப்ப மக்கள் தொகை குறைவாக இருக்கிறது. என்ன காரணம்? என்ன காரணம்? எல்லாரும் குடும்ப கட்டுப்பாடு. ஒன்றிய அரசு சொன்னது நாம் அதை ஃபாலோ பண்ணோம். அதனுடைய விளைவாக மக்கள் தொகை குறைந்து எல்லா குடும்பமும் இப்ப நல்லா இருக்கிறோம். தமிழ்நாட்டிலேயே நாம் நல்லா இருக்கிறோம்னா இந்த குடும்ப கட்டுப்பாடு திட்டமும் ஒரு காரணம், மக்கள் தொகையும் குறைந்திருக்கிறது. ஆனா வட இந்தியாவில் அவன் இன்னைக்கு என்ன பண்ணுவான்னா அரை டஜன் முக்கால் டஜன் அப்படிதான் இருக்கு. ஹிந்தி பேசுறவங்க பூரா அப்படிதான் நிறைய குழந்தைகளை பெற்றுக் கொண்டிருக்கிறார். அதனால அங்க மக்கள் தொகை அதிகம். இப்ப மக்கள் தொகையின் அடிப்படையில தொகுதி எடுத்துக்கிட்டா நம்ம தமிழ்நாட்டில் 39 தொகுதி இப்ப நாடாளுமன்ற தொகுதிகள் இருக்கின்றன. இந்த 39 தொகுதிகள் நாடாளுமன்ற தொகுதிகளை மக்கள் தொகையின் அடிப்படையில பிரிச்சா என்ன ஆகும்னா 8 குறையும். இந்த அமித்ஷா ஒருத்தர் இருக்கிறார் ஒன்றிய அரசுல இருந்து, அவர் வந்தார், வந்து கோயம்புத்தூர்ல பேசினார், நீங்க எல்லாம் கேட்டிருப்பீங்க. 39 அது குறையாது, அப்படியே இருக்கும். சரி, நமக்கு 39 இருந்ததுன்னா இந்த குறையாம இருக்குதுன்னு சொன்னா மற்ற மாநிலங்களுக்கும் அதே போல இப்பொழுது இருக்கிற எண்ணிக்கையிலேயே இருக்க வேண்டுமா வேண்டாமா? அப்பதானே பாராளுமன்றத்துல சரியான சதவிகிதம் நமக்கு இருக்கும். அதானே நம்ம முக்கியம், அதைத்தான் நாம சொல்றோம். இப்ப நீ எல்லா மாநிலத்துக்கும் 20% ஏத்து. இப்ப 20% ஏத்துறன்னா 39 40, 8 ஏத்துறன்னா 39 8 47 இங்க ஆகும். அந்த மாதிரி உத்தரப்பிரதேசம், அந்த மாதிரி மற்ற வட மாநிலங்கள், அங்க ஒரு மாநிலத்துல 80 சீட் இருக்குது. அங்க 80 சீட்ல இதே மாதிரி 10% ஏத்தணும்னா அங்க என்ன ஆகும்? 8 தான் வரும். அந்த மாதிரி ஏத்துறதுல எங்களுக்கு எந்த விதமான இதுவும் கிடையாது. 20% ஏத்தணும்னா 16 ஏறும். அது அங்கங்கே இருக்கிற மாதிரி ஏற்றி பெர்சன்டேஜ் சதவிகித கணக்கில் நீங்க ஏற்றலாமே தவிர மக்கள் தொகை அடிப்படையில மாத்தினாக்கா நமக்கு 39 30 குறையிறதுனால ஒன்றிய அரசாங்கத்துல நாம் குறைகளை எடுத்து சொல்ல முடியாது. அதுக்காகத்தான் நாம் இந்த மக்கள் தொகை அடிப்படையில கூடாது, மக்கள் தொகை அடிப்படையில வேண்டாம், அது நீ சதவிகித அடிப்படையிலே உயர்த்துவதாக இருந்தால் உயர்த்துங்கள் என்று நாம சொல்றோம். மக்கள் தொகையை நீங்க இங்கே பிரிக்கலாம். 39 இடத்தை கொடுத்துட்டு ஒரு தொகுதியில அதிகமா 6 லட்சம் பேர் இருக்காங்க, இன்னொரு தொகுதியில 3 லட்சம் பேர் தான் இருக்கிறாங்கன்னு சொன்னா நீங்க அதை மாத்தி குறைச்சி ஏத்தலாம். அந்த தொகுதி ஆனா எண்ணிக்கை குறையக்கூடாது. இங்க இருக்கிற 2 லட்சம் பேர் அங்க மாத்த, அங்க இருக்கிறவங்க இங்க மாத்த, அது ஒன்னா பண்ணிக்க. அது தொகுதிக்குள்ள ஒரு மாநிலத்துக்குள்ள இருக்கலாமே தவிர மாநிலங்களுடைய எண்ணிக்கையை குறைக்க கூடாது. இப்ப 534 இடம் பாராளுமன்றத்தில் இருக்கு. அதை 700 800 உயர்த்தணுங்கிறீங்க. சரி, உயர்த்துங்க, தப்பு இல்லை. அந்த மாதிரி உயர்த்தும் பொழுது அந்த எந்த விகிதத்தில் உயர்த்துகிறீர்களோ அதே விகிதத்துல இங்கேயும் உயர்த்த வேண்டும். எந்த மாநிலத்துக்கும் அதே விகிதத்திலே உயர்த்த வேண்டும் என்பதுதான் நம்முடைய கோரிக்கை.